Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்மணி அவங்க அம்மா கிட்டேயே வந்து மாறன் அங்கேருந்து போக சொல்லி சொல்ல சொல்கிறாங்க. வெளியில மாறன் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தா அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன இது, மாப்பிள்ளைய உள்ள கூப்பிடாம வெளியவே உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்க இன்னொருத்தவங்க வந்துட்டு பரவாயில்ல, ஆனா லக்ஷ்மி பொண்ணுங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா புளியங்கொம்பாதான் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தவங்க வீராக்கு இந்த பையனை பிடிக்காதான், இவன் தான் வலுக்கட்டாயமா தாலி கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ வீராவோட அம்மா வந்து வெளியில வராங்க. அப்போ இன்னொருத்தவங்க வந்துட்டு, மா லக்ஷ்மி, அந்த மாப்பிள்ளைய விட இந்த மாப்பிள்ளை பார்க்க ரொம்ப நல்லா இருக்காரு, ஏதோ வயசு கோளாறுல அப்படி தாலி கட்டிட்டாரு, அதுக்காக நீ இப்படி வெளியவே உட்கார வைக்கலாமாமா, உள்ள கூட்டிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வீராவோட அம்மா வந்துட்டு, தம்பி நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, முதல்ல நீங்க இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு மாறன் வந்துட்டு, மா என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க வீரா வந்து ரொம்ப கோவமா இருக்கா, இப்போதைக்கு அவ வரமாட்டா அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்துட்டு, வீரா இல்லாம நான் எங்க வீட்டுக்கு போக மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் ராகவன் கண்மணிக்கு கால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கண்மணி காலை கட் பண்ணிடுவாங்க. இதனால ரொம்ப ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்க ராகவன் இந்த விஷயத்த வள்ளி கிட்ட சொல்றாங்க. அவ எப்படியும் மனசை மாறிடுவா விடு, ஆனா அவ அவ்வளோ சீக்கிரத்துல மனசு மாற மாட்டா, கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அவங்க கிட்ட பேசாததை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, ஆனா அப்பெல்லாம் அண்ணன் என்கிட்ட பேசாம இருந்ததே கிடையாது, ஆனா இப்ப பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பா பண்ணிட்டேன் அப்படின்னு ராகவன் கிட்ட கேட்க அதுக்கு ராகவன் வந்துட்டு, பின்ன நீ பண்ணது தப்பு தானே, நீ போன வழி தப்பு, இப்படியெல்லாம் தாலி கட்டினா அப்பாக்கு தானே அவமானம், அவர் எவ்வளோ அசிங்கப்பட்டாரு அப்படின்னு சொல்ல, இப்போ அதையே சொல்லிட்டு இருந்தா எப்படி அது, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், அவர் என்கிட்ட பேசாம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ராமச்சந்திரன் டிவி பார்த்துட்டு இருப்பாரு, கூடவே ராகவனும் இருப்பாங்க. அப்போ கரெக்டா வந்து வீராமாறனோட கல்யாணத்தை பத்தி ஒரு நியூஸ் வருது. சென்னையில ஒரு சுவாரஸ்யமான கல்யாணம் நடந்திருக்கு, துணை மாப்பிள்ளையா நின்றுட்டு இருந்தவர் பொண்ணுக்கு வந்து தாலி கட்டிட்டாரு அப்படின்னு அந்த நியூஸை சொல்லி அந்த வீடியோவை வந்து போடுறாங்க. அதுக்கு அடுத்ததா காவேரி டெக்ஸ்டைல்ஸோட அந்த ஆடையும் போடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வள்ளி செம ஜோடி சூப்பரா இருக்காங்க, இதை போய் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சந்தோஷமா நின்றுட்டு இருக்க இந்த நியூஸை பார்த்ததுமே ராமச்சந்திரன் வந்து, என்னடா ராகவா இது, என்ன இதெல்லாம், யார் இந்த வீடியோவை இந்த மாதிரி கொடுத்தது அப்படின்னு கேட்க, அப்பா கல்யாணத்துக்கு வந்தவங்க யாராவது எடுத்து இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, இனிமே நம்ம கடையோட ஆடும் இது இந்த வீடியோ வந்தா ரொம்ப வைரலாக போக போகுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ராமச்சந்திரன் வந்துட்டு, என்னடா இதெல்லாம், அந்த பொண்ணு மனசு எவ்வளோ கஷ்டப்படும், என்ன கையில ஃபோன் இருந்தா என்ன வேணாலும் பண்ணிடுவாங்களா, முதல்ல அந்த ஆடை நிறுத்த சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து வந்து போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் கண்மணி வந்துட்டு ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க.
எல்லா சமையல் சமையல் செஞ்சு வச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்காக வந்து எல்லாரையும் வந்து கூப்பிடுவாங்க. அப்போது வெளியில மாறன் வந்துட்டு, என்னடா ஒருத்தன் வெளியில இருக்கானே, அவனுக்கு பசிக்குமேன்ற எந்த நினப்பும் இல்லாமல் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அவரு வந்து புலம்பிட்டு இருக்க, கண்மணி அவன் இப்படி பண்ணிட்டான்றதுக்காக நாம் எல்லாரும் சாப்பிடாம இருக்க முடியுமா, நான் சமைச்சு வச்சிருக்கேன், வந்து எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட, வீரா எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அத்தை வந்துட்டு, வீரா அப்படிலாம் சொல்லாதம்மா, அவனால நீ உன் உடம்புக்கு எடுத்துக்காதம்மா அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாருங்க நான் தான் பசிக்கலைன்னு சொல்லிட்டேன்ல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அத்தை, ஓஹோ அவன் சாப்பிடாம இருக்கான்னு சொல்லிட்டு நீயும் சாப்பிடாம இருக்கியா அப்படின்னு மனசுலேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ கண்மணி எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிட சொல்லி சொல்லும்போது பிருந்தா வந்துட்டு, அக்கா மாமா பாவம், அவரையும் உள்ள கூப்பிடலாம்க்கா, சாப்பிட சொல்லலாம் அப்படின்னு பிருந்தாவும் அவங்க அம்மாவும் சொல்லும்போது கண்மணி வந்துட்டு, இங்க பாரு, திரும்ப திரும்ப நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ண அவ்வளோதான், மிதி தான் விழும் உனக்கு அப்படின்னு பிருந்தாவை வந்து திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வீரா வந்துட்டு நான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு உள்ளே போயிட்டு படுத்துட்டு இருப்பாங்க. அப்போதான் கண்மணி வந்து அந்த நியூஸை வந்து பார்க்குறாங்க. நியூஸில் அந்த மேரேஜ் வீடியோ பார்த்ததுமே வந்துட்டு உடனே டென்ஷன் ஆகிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு காமிக்கிறாங்க. பாத்தியா மண்டபத்தில் பார்த்த அசிங்கத்தை இப்போ ஊரே பார்க்க போகுது அப்படின்னு சொன்னதுமே வீரா வந்துட்டு, இது என்ன புதுசா, இது எல்லாருக்குமே தானே தெரியும், இந்த வீடியோ வர்றதுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, முதல்ல டிவி ஆஃப் பண்ணிட்டு போய் எல்லாரும் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா உள்ள போய் படுத்துடுறாங்க. மாறன் வந்துட்டு அப்படியே ஆட்டோலயே படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. ரொம்ப கொசுக்கடியா இருக்கும், அந்த கொசுக்கடியிலே படுத்துக்கிட்டு இருப்பாரு. சரி வீரா என்ன பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு எந்திரிச்சு போறாரு. வீரா நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ விசில் அடிச்சு வீராவை கூப்பிடுறாங்க. வீராவும் எந்திரிச்சு பாக்குறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், நீ மட்டும் கேட்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் பேசுறத இங்க போறவங்க வரவங்களாம் கேட்பாங்க, நாளைக்கு நாம ரெண்டு பேரும் ஒன்னா ஆயிட்டோன்னு வச்சுக்கோ, அதை சொல்லி எல்லாரும் சிரிப்பாங்க, எது வசதின்னு நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது அப்போ வீரா நேரா எந்திரிச்சு வந்து, நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது, நான் அதெல்லாம் காது கொடுத்து கேட்க போறதே இல்லை, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு காதுல பஞ்சு வச்சுக்கிட்டு படுத்துக்கிறாங்க. சரி சரி நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம், I love you அப்படின்னு சொல்லி ஓடி போய் மாறன் வந்து போயிட்டு படுத்துக்கிறாங்க. ஆட்டோவில் படுத்துட்டு இருக்கும்போது ரொம்ப கொசுக்கடியா இருக்கும். அப்போ பிருந்தா வந்துட்டு மாறனுக்கு வந்து போர்வை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்க ரொம்ப வந்து வெளியில கஷ்டப்பட்டு கொசுலாம் ரொம்ப கடிக்கும், இதை போத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இந்த மாதிரி நீங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு தூக்கம் கூட வரல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மாறன் வந்துட்டு, உங்க அக்கா சொல்ல வேண்டிய டயலாக் எல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. மாமா நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, அக்கா கோவமா தான் இருக்கா, ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடும், நானும் அம்மாவும் உங்க பக்கம்தான், உங்களுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கும், நீங்க நிம்மதியா தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க ராமச்சந்திரன் சாப்பிடாம இருக்கிறதுனால வள்ளி வந்துட்டு ராமச்சந்திரனுக்காக சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்துட்டு அதை வாங்காம அமைதியா இருப்பாங்க. அண்ணா இங்க பாரு, என் மேல இருக்கிற கோபத்துல நீ சாப்பிடாமலாம் இருக்காத, சாப்பிடு அப்படின்னு சொன்னதுமே தட்டை வந்து தட்டி விட்டுருவாங்க. இங்க பாரு, எனக்கு பெரிய துரோகத்தை நீ பண்ணிட்ட, இப்படியே என்கிட்ட பேசி பேசி என் மனசை மாத்தி உன் மருமகனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலான்னு பாக்குறியா? இங்க பாரு, அதெல்லாம் ஒரு நாளும் நடக்காது. எனக்கு துரோகம் பண்ணவங்க கையால பச்சை தண்ணி கூட நான் வாங்கி குடிக்க மாட்டேன். இனிமே நீ என்கிட்ட திரும்ப திரும்ப வந்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து போயிடுவாங்க. இதனால வள்ளி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு நேரா போயிட்டு ராமச்சந்திரன் கிட்ட பேசுறாங்க. அண்ணா, நீ என்னை எவ்வளோ வேணாலும் திட்டு, என்னை எவ்வளோ வேணாலும் அடி, பரவாயில்ல, நான் அதெல்லாம் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு சாப்பாடு வந்து கீழே இறஞ்சாலே உனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இன்னைக்கு நீ சாப்பாடை தட்டி விட்டுருக்கேனா, ஏன்னா இப்படியெல்லாம் பண்ற? நீ என்கிட்ட பேசுனா, என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காத. நீ என்கிட்ட பேசலன்னா எனக்கு வேற யார் இருக்காங்க சொல்லு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்துட்டு, இப்போ நீ பேசுறதை நிறுத்த போறியா, இல்லை நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே வள்ளி ரொம்ப அமைதியா எதுவுமே பதில் பேசாம அங்கிருந்து நேரா போயிட்டு படிக்கட்டில் அப்படியே உட்காந்துக்கிட்டு பயங்கரமா வந்து அழுதுட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.